உலகத்தில் மிகப்பெரிய சொத்து எதுவென்றால், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறும் ஒரு உறவு நம்முடன் இருப்பதுதான். எவ்வளவுதான் மனசுக்குள் கவலைகள் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், நண்பர்களுடன் இருக்கும் பொழுது சிரித்துக் கொண்டேதான் இருப்போம். தீக்குச்சி தீப்பெட்டியிடம் கேட்டது, நீயும் நானும் ஒவ்வொரு முறை உரசும் போதும் நானே பற்றி எரிகிறேன், நீ எரிவதில்லையே, ஏன்? தீப்பெட்டி சொன்னது, தலைக்கணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ அல்லது உன் படிப்பிலோ அல்லது உன் பணத்திலோ அல்லது உன் அறிவிலோ அல்லது உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில்தான் உள்ளது. பணத்தை சேமித்து வைத்து பின்னாளில் செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து பின்னாளில் வாழ முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. விதைத்து சென்ற யாவும் ஒரு நாள் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. அசிங்கப்படுத்திய பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு சமம். இருந்தும் பயனில்லை, எரிந்தும் பயனில்லை.